இவர் பேச்சாளர் அல்ல, மேடைகளை வென்றவர் இவர்.
பராசக்தி திரைப்படத்தில் மின்னி மிளிர்ந்தது.
கோவிலிலே குழப்பம் விளைவித்தேன். கோவில் கூடாது என்பதற்காக அல்ல, கோவில் கொடியவரின் கூடாரமாய் இருக்கக்கூடாது என்பதற்காக. பூசாரியை தாக்கினேன், அவன் பக்தன் என்பதற்காக அல்ல, பக்தி பகல் வேஷமாய் ஆகிவிட்டதை கண்டிப்பதற்காக.
சிலப்பதிகார காப்பியத்தை பூம்புகார் எனும் திரைப்படமாக வடித்தார் கலைஞர்.
கண்ணகி கையில் தனிச்சிலம்புடன் வந்திருக்கும் கண்ணகி நீதி வழுவா நெடுஞ்செழிய பாண்டியனை துணிந்து இகழ்ந்து.
Hi friends, welcome back to my channel. நம்ம இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, சென்னை மெரினா கடற்கரையில் அமைந்துள்ள பேரறிஞர் அண்ணா நினைவிடம் மற்றும் முத்தமிழறிஞர் கலைஞர் நினைவிடம் தான் வந்திருக்கோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ that உள்ளே என்னென்ன இருக்குது சொல்லிட்டு நான் உங்களுக்கு ஒன்று ஒன்றா காமிக்கிறேன். இந்த சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட் எனக்கு ரொம்ப தேவை. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இவர் பேச்சாளர் அல்ல, மேடைகளை வென்றவர் இவர்.
பராசக்தி திரைப்படத்தில் மின்னி மிளிர்ந்தது.
கோவிலிலே குழப்பம் விளைவித்தேன். கோவில் கூடாது என்பதற்காக அல்ல, கோவில் கொடியவரின் கூடாரமாய் இருக்கக்கூடாது என்பதற்காக. பூசாரியை தாக்கினேன், அவன் பக்தன் என்பதற்காக அல்ல, பக்தி பகல் வேஷமாய் ஆகிவிட்டதை கண்டிப்பதற்காக.
சிலப்பதிகார காப்பியத்தை பூம்புகார் எனும் திரைப்படமாக வடித்தார் கலைஞர்.
கண்ணகி, கையில் தனிச்சிலம்புடன் வந்திருக்கும் கண்ணகி, நீதி வழுவா நெடுஞ்செழிய பாண்டியனை துணிந்து.
வந்து இரண்டு கைகளும் போல ஒரு பக்கத்துல இலக்கியமும் இன்னொரு பக்கத்துல அரசியலும் இருக்கு. நீங்கள் இப்படி என்னை பார்த்ததற்கும் சரி, எல்லாரும் உங்களையும் பார்த்ததற்கும்.